குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களே, எண்ணத்தை கொண்டே எண்ணத்தை ஆராய்கின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக எண்ண அலைகள் படிப்படியாக குறைவதை காணலாம். இவ்வாறு எண்ணத்தை கொண்டே எண்ணத்தை ஆராய்கிற பொழுது இயற்கை ரகசியங்களெல்லாம் மனதுக்குள்ளே அகக்காட்சியாகவே தோன்றும். இயற்கை தன்னுடைய வரலாறை இயற்கையே நமக்குள்ளாக சொல்லும். இதை தான் அனுபவசாலிகள் உள்ளுணர்வு என்று சொல்லுகிறார்கள். எண்ணத்தை நாம் ஆராய்கிற பொழுது சிறுக சிறுக மௌனம் மேலோங்கும். காரணம், எண்ணம் அடங்கும். அவ்வாறு நம்ம பேசாமல் இருக்கிற பொழுது நம்மளிடத்திலே இறைவன் பேசுகிறான் என்று சொல்வார்கள். உண்மையில் அதுதான் உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வு தான் இயற்கை ரகசியங்களை அகக்காட்சியாகவே எடுத்துக்காட்டும். இதை தான் சுவாமிஜி அவர்கள் ஒரு கவியிலே சொல்லுகிறார்கள். நான் அகத்தே காணுகின்றேன் நடனமாடும் காட்சியாய் அப்படின்னு சொல்றார். எனவே அன்பர்களே, எண்ணத்தை ஆராய முற்பட வேண்டும். சொல்கிறோம், எண்ணத்தை ஆராய வேண்டும், எண்ணத்தை ஆராய வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். என்றைக்காகிலும் நான் என்னுடைய எண்ணத்தை ஆராய்ந்திருக்கின்றேனா என்கின்ற ஒரு கொஷினை, ஒரு வினாவை நான் எழுப்ப வேண்டும். அவ்வாறு வினாவை எழுப்பி பார்த்தோமேயானால் பெரும்பாலும் நம்ம பேசுவது ஒன்றாக இருக்கும், நடைமுறை வாழ்க்கையில் அது வேறாக இருக்கும். எல்லா இடத்திலுமே இறைவன் இருக்கிறான், எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு தான் இருக்கிறான், எல்லாவற்றையும் வாங்கி இறுக்கி சுருக்கி இருப்பு வைத்துக் கொள்கிறான். தக்க நேரம் வருகிற பொழுது மரத்தையும் காட்டுகிறான். இந்த பேருண்மையை பியூன் முதல் பிரசிடெண்ட் வரைக்கும் எல்லோருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதாரண மனிதனிலிருந்து பிரசிடெண்ட் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வரை பேருண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு உணர்ந்து கொண்டு எண்ணத்தில் எண்ணமாக இருந்து எண்ணத்தை கொண்டே எண்ணத்தை ஆராய்ந்து எண்ணத்தையே வாதியாகவும் பிரதிவாதியாகவும் வைத்துக்கொண்டு எண்ணத்தையே நீதிபதியாக நியமித்து கொண்டு அன்றாட எண்ணங்களை நாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு காலகட்டத்தில் இவ்வாறு எந்த ஒரு மனிதன் தன்னுடைய எண்ணத்தை கவனித்து கொண்டு நல்ல எண்ணங்களை செயல்படுத்தி கொண்டு நல்லது அல்லாத எண்ணங்களுக்கு மேல் பதிவை போட்டு அந்த எண்ணங்கள் மீண்டும் வராமல் தடுத்து கொள்கிறாரோ அந்த மனிதரை இறைவன் ஆட்கொள்கிறார். ஆட்கொண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இறைவன் செய்கிறான். ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடுறோம். இந்த பூ உலகில் நாம் மனிதனாக தோன்றியதனுடைய நோக்கம் என்ன என்பதை மறந்துட்டோம். உண்மையில் மனிதனாக நாம் அவதாரம் எடுத்தனுடைய நோக்கமே முழு முதற் பொருளாக இருக்கக்கூடிய பேராதார பெரும்பொருளாக விளங்கக்கூடிய அந்த ஆதி நிலையை உணர வேண்டும். அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். அந்த இன்பத்தை அனுபவித்து அனுபவித்து மனதிலே இருக்கக்கூடிய களங்கங்களையெல்லாம் போக்கி மீண்டும் பிறவி என்கின்ற பிணியிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம் என்கின்ற அந்த ஒரு பெரிய உண்மையை, தாத்பரியத்தை நாம் எல்லோரும் மறந்துட்டோம். ஆனால் அந்த உண்மையை நாம் உணரணும் அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக முடியாது. எண்ணத்தில் எண்ணமாக இருந்து எல்லாவற்றையும் எல்லா எண்ணங்களையும் ஆராய்ந்து அந்த எண்ணத்திலேயே ஊடுருவி செல்ல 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 நாள்பட நாள்பட அந்த எண்ணம் எங்கு தோன்றியதோ அங்கேயே எண்ணம் நின்றுவிடும். உண்மையில் எங்கே எண்ணம் தோன்றுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா சாட்சாத் மெய்ப்பொருள் தான். எண்ணுகிறவன் யார் என்று பார்த்தால் சர்வ வல்லமையுள்ள பேராதார பெரும்பொருளாக விளங்கக்கூடிய தெய்வம்தான் எண்ணுகிறது, இறைவன் தான் எண்ணுகிறான். அப்படி அந்த எண்ணத்தை ஆராய ஆராய எண்ணத்தோடு எண்ணமாக கலந்து நிற்க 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 கடைசியில் எண்ணங்களற்ற நிலை, எங்கே எண்ணம் தோன்றுகிறதோ அந்த இடத்துக்கு போய், எண்ணம் என்பது இறைநிலையினுடைய அலை, அலை நின்றால் நிலை. அப்போ என்ன அலைகள் நிற்கிற பொழுது அங்கே நிலைபொருளாகவே மாறிவிடுகிறோம். அப்பொழுது எப்பொழுதும் நம்ம நிலைபொருளாகவே இருந்து அன்றாட நம்ம கடமைகளை செயலாற்றுகிற பொழுது அது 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 இறைவனாகவே தான் தெரியும். எச்செயலை செய்தாலும் எவர் ஒருவரை பார்த்தாலும் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உள்ள ஜீவன்கள் வரைக்கும் நாம் எதை நோக்கினாலும் நம்முடைய எண்ணம் அலை நின்று நிலை வடிவிலே மாறுகிற பொழுது எங்கு நோக்கினும் பரம்பொருளையே காணலாம். அது அகக்காட்சியாக தெரிந்த மனம் விசாலமடைந்த அகண்டாகாரமாக சென்று இந்த சக்தி பிரபஞ்சம் இதையெல்லாம் தாண்டி அது மெய்ப்பொருளாகவே மாறி நிற்கக்கூடிய ஒரு நோக்கத்துக்காகத்தான் இறைவனே மனிதனாக இங்கே அவதாரம் எடுத்திருக்கிறான். இந்த பேருண்மையை நாம் எல்லோரும் உணரணுங்க. இந்த பேருண்மையை நாம் எல்லோரும் உணரணும். படித்தவர்கள், படிக்காதவர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள், ஆண் பெண் இருபாலரும் பேதமின்றி இந்த நிலைக்கு நம்ம போக முடியும். அதுக்கு கொஞ்சம் பயிற்சி, முயற்சி, ஆராய்ச்சி இது தேவை. எனவே இறைநிலையோடு நம்ம எண்ணத்தை கலக்கவிட்டு, அவ்வாறு கலக்க விடுகின்ற அந்த நிலையிலே ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாக இருந்தால் இறைநிலை தானாகவே உணர்வதாகும். நித்த நித்தம் உடலில் உயிர் இயங்க மட்டும் உறைந்த உறைந்த இந்நிலையில் பழகிக்கொள்ள, இந்நிலையில் பழகிக்கொள்ள எண்ணத்தை கொண்டு எண்ணத்தை ஆராய்ந்து அலையாக இருக்கக்கூடிய மனதை நிலையை நோக்கி சென்று நிலையாக ஆகும் பொழுது, அதுதான் சொல்ல, உறைந்து உறைந்த இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். ஐந்து புலன்கள் மூலமாக உலக இன்பங்களை நாம் அளவோடு அனுபவிக்கணும். அப்போதான் துன்பத்தில் இந்த இன்பத்தில் துன்பம் வராமல் இருக்கும். இல்லைன்னா இன்பமே துன்பமாக மாறும். உலக இன்பங்களிலே அளவு கிட்டும், கரை நீங்கும். நம்ம எண்ணத்தை ஆராய ஆராய இறைவனுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கரை கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து போகும். அப்படி அந்த கரை நீங்கிவிட்டால் இறைவனும் நாமளும் ஒன்றாகிவிடும். பேராத்மா ஜீவாத்மா, பரமாத்மா ஜீவாத்மா, இந்த இரண்டும் ஒன்றாகிவிடும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாகவே நிற்கும். கரைந்து போகும் தன்முனைப்பு. நம்மளிடத்துல இருக்கக்கூடிய ஈகோ இருக்கு பாருங்க, தன்முனைப்பு, தான் தனது, அதிகாரப்பற்று, பொருள் பற்று, இதெல்லாம் கரைந்து போகும். காணும் தெய்வம் இறைவனை காணலாம், கடவுளை காணலாம். எங்கே கடவுளை காணலாம்? இந்த மனநிலையோடு, இதே தெளிவோடு, அயராத விழிப்பிலிருந்து கொண்டு 24 மணி நேரமும் இதே தாட்ஸில் நாம் இருக்கிற பொழுது, இந்த தாட்ஸோடு நம்ம பார்க்கிற பொழுது ஒரு மரத்தை பார்க்குறீங்க, மரத்தில் இறைவனை காணலாம். வாழ்க்கை துணையை பார்க்குறீங்க, வாழ்க்கை துணையே இறைவனாகவே பார்க்கலாம். பெற்ற பிள்ளைகளை பார்க்கிறோம், அவங்களையும் இறைவனாகவே பார்க்கலாம். உங்களுடைய வீட்டை பார்க்குறீங்க, உங்கள் வீடு இறைவனாகவே தெரியும். இதுதான் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே சான்றோர் பெருமக்களே, இந்த பேர் உண்மையை நம்ம உணர வேணும்னு சொன்னால் எண்ணத்தில் எண்ணமாக இருந்து எண்ணத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து நல்ல எண்ணங்களை எடுத்துக்கொண்டு நல்லது அல்லாத எண்ணங்களுக்கு மேற்பதிவு நல்ல மேல்பதிவுகளை போட்டு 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 இது பழக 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 காலத்தால் நம்ம விரும்பாமலேயே நல்ல எண்ணங்கள் தான் வந்து கொண்டிருக்கும். அப்படி நாம் விரும்பாமலேயே நல்ல எண்ணங்கள் வருகிற பொழுது நம்ம விரும்பாமலேயே நமக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம விரும்பாமலேயே நமக்கு நல்லது நடக்க நடக்க நாம் விரும்பாமலேயே இன்பம் கூடிக்கொண்டே போகும். இதுதான் இந்த இன்பம் கூட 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 இந்த ஓர் இன்பம் ஓர் இன்பம் ஓர் இன்பம் பேரின்பம். இதுதான் மனிதனுடைய நோக்கம் என்று சொல்லி இந்த அளவில் இருந்து நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தீங்களேன்னா காலத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை செதுக்கிக்கொண்டே வர முடியும் எண்ணங்களால். எண்ணம்தான் நம்முடைய வாழ்க்கை சிற்பி. அப்படி எண்ணங்களால் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்க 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 வேண்டா பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு நிலை வேண்டும். யார் தருவார் யார் பெறுவார் இப்பேறு தவத்தால் என்று. தவம் செய்யணும், தற்சோதனை எண்ணத்தை யாராயினும், இந்த ரெண்டையும் நம்ம பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் நோக்கம் இடமெல்லாம் அவன் என்று வேறில்லை, நோக்க நோக்க கலியான். எண்ணத்திற்கு இவ்வளோ ஆற்றல் உண்டு. இதை மனதில் வைத்து கொள்ளவோ தினந்தோறும் கொஞ்ச நேரம் நம்ம எண்ணத்தை ஆராய பழகிக்கொள்வோம். அதுவே பழக்கமாக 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 ஒரு நிமிடம் செய்யக்கூடிய அந்த எண்ண ஆராய்ச்சி, எண்ணம் ஆராய்தல் 2 நிமிடமாக மாறும், அது 10 நிமிடமாக மாறும், 1 மணி நேரமாக மாறும். அதன் பிறகு எண்ணத்திலேயே எண்ணமாக இருக்கக்கூடிய வல்லமை மனதிற்கு கிட்டிவிடும். 24 மணி நேரமும் அவ்வாறே நம்ம இருக்கிற பொழுதே அதுதான் குதூகலம், அதுதான் பேரின்பம், அதுதான் தெய்வ நிலை என்று சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். நீங்கள் உங்கள் அன்பு குடும்பம், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எல்லாமே செழித்து மேலோங்கி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற வாழ்த்தை நிறைவு செய்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.